Tamil cinema மட்டுமில்லை, இந்திய சினிமாவுக்கே மிக முக்கிய அடையாளம் என்னென்னா அந்த படங்களின் பாடல்கள். ஸோ பாடல்கள் ஒரு காலத்தில் வந்து தியேட்டர்லேயே ஒன்ஸ் மோர் கேட்கப்படும். ஒளியும் ஒளியில் போடும்போது அந்த தெருவே வந்து ஒரு வீட்டில் புகுந்து அந்த ஒளியும் ஒளியுமே ரசிப்பாங்க. அதெல்லாம் அந்த காலம். ஆனால் இன்றைக்கு யூடியூப்பில் எந்த சாங்கை வேணாலும் எப்போ வேணாலும் எத்தனை தடவை வேணாலும் பார்க்கலாம். அந்த அளவுக்கு டெக்னாலஜி உள்ளே புகுந்து வேற லெவலில் சம்பவம் பண்ணிடுச்சு. இப்போது நமக்கு தெரிஞ்சு யூடியூப்பில் ஒரு தமிழ் பாடல் உலக அளவில் ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றாவது வருஷம் நம்ம தனுஷ் வந்து நடித்த மூணு படத்தில் ரிலீஸ் ஆன ஒரு பாடல் தான். நம்ம anirudh துக்காக தான் முதல் படம் why this கொலவெறி அப்படிங்கிற சாங்கு நம்ம தனுஷை எழுதி பாடியிருந்தார். அந்த சாங்கு தான் உலக லெவலில் ஹிட் அடித்த முதல் தமிழ் பாடல் யூடியூப்பில் அப்படிங்கிற அந்த சாதனையை வந்து படைச்சிது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனையோ பாடல்கள் வந்து சர்வ சாதாரணமாக நூறு மில்லியன் வியூஸ்லாம் போயிருக்கு. ஸோ அதெல்லாம் ஏகப்பட்ட பாடல்கள் வந்துருச்சு. அதில் மிக மிக முக்கியமான ஒரு ஐந்து பாடல்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, என்ன மாதிரியான சாதனைகளை பண்ணியிருக்கு அப்படின்னு. அதாவது இந்த பத்து பதினஞ்சு வருஷத்தில் இப்போ யூடியூப்பில் எடுத்துக்கிட்டோம்னா முதல் இடத்துல இருக்கிறது என்ன தெரியுமா? நம்ம தனுஷ் நடித்த மாரி டூ அப்படிங்கிற படத்தில் வர ரவுடி பேபி அப்படிங்கிற சாங்கு தான். பட் இது எத்தனை வியூஸ் போயிருக்கு அப்படிங்கிறத விட அந்த டாப் ஃபைவ்ல என்னென்ன சாங் இருக்குன்னு பார்த்துருவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷோட ஒரு படம் முதல் தடவை உலக அளவில் ஹிட் அடித்த வைதீஸ் கொலவரி ஐந்தாவது இடத்துல இருக்குது. அதாவது மொத்தமாக இதுவரைக்கும் ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு மில்லியன் வியூஸ் வாங்கி ஐந்தாவது இடத்துல இருக்குது. அப்போது நாலாவது இடத்துல என்ன பாட்டு அப்படின்னா நம்ம anirudh இசையில் தளபதி விஜய் நடித்த மாஸ்டர் படத்தில் வந்த வாத்தி கம்மிங் அப்படிங்கிற அந்த பாடல் வீடியோ தான் நாலாவது இடத்துல இருக்குது, ஐநூற்றி ஐம்பது மில்லியன் வியூஸோட. மூணாவது இடத்துல என்னன்னா யாருமே எதிர்பார்த்துக்க மாட்டாங்க, நம்ம விஷால் ஆர்யா நடித்த எனிமிங்கிற படத்தில் வந்து thaman இசையில் ஒரு பாட்டு டம் டம் அப்படிங்கிற பாட்டு, அது ஐநூற்றி எழுபத்தி ஏழு மில்லியன்ஸோட மூணாவது இடத்துல இருக்குது. ரெண்டாவது இடத்துல என்னன்னா இதுவும் தளபதி விஜயோட பாட்டு தான், அதுவும் anirudh தோட பாட்டு தான். beast படத்தில் வர arabic kuthu பாட்டு தான் மிகப்பெரிய சம்பவம் பண்ணியிருக்கு. இரண்டாவது இடத்துல எழுநூற்றி இருபத்தி ஏழு மில்லியன் வியூஸை வந்து பெற்றிருக்குது. முதல் இடத்துல என்னன்னா நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி மாரி டூவில் வர rowdy baby song, Yuvan Shankar Raja music. So இந்த பாட்டை தனுஷும் தீயும் சேர்ந்து பாடியிருந்தாங்க. இந்த பாட்டு மலைக்க வைக்கக்கூடிய ஒரு சாதனை அப்படின்னு இருக்குது. நம்பர் ஒன் இடத்துல இருக்குது. எவ்வளவு வியூஸ்னா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி அஞ்சு மில்லியன் வியூஸு. அப்போ எத்தனை கோடின்னு நீங்களே கணக்கு போட்டுங்க. ஸோ இதுதான் இந்த யூடியூப் காலத்தில் டாப் ஃபைவ்ல இருக்கிற உலக சாதனை பண்ண தமிழ் பாடல்கள். இதில் உங்கள் பிடித்த பாட்டு என்ன, வேற என்னென்ன பாடல்கள் மிகப்பெரிய சம்பவம் பண்ணியிருக்கு, சாதனை பண்ணியிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.